செல்வார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் அதனதன் விவரங்களோடு என்னுடைய தந்தை நடத்தி செல்கிறார். யார் யாரை எங்கெங்கே வைக்க வேண்டும் என்று என் தந்தைக்கு தெரியும். அவர் யார் யாரை எங்கெங்கு வைத்திருக்கிறார்களோ அந்த இடங்களே அவர்களுக்கு சிறந்த இடம். யார் யாரை எப்படி வைத்திருக்கிறாரோ அப்படி இருத்தலே அவரவர்களுக்கு சிறந்தது. Wherever you are placed in life, know that that is the best place for you at that moment. Whatever happens at any moment in your life is the best that can happen to you at that moment. ஆக கடவுளுடைய ஏற்பாடானது எப்பொழுதும் நமக்கு எது மிகவும் உயர்ந்ததோ அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த ஏற்பாடு எப்படி நல்லது என்று கேட்டால், நம்முடைய வாழ்வில் லட்சியமான கடவுளை அடைவதற்கு நல்லது, நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு நல்லது.